என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால், உங்களை அழைத்திருக்கிறார் என்றால், உங்களை ரட்சித்திருக்கிறார் என்றால், வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை அவருக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். He has chosen you for himself. தொடர்ந்து சொல்றாரு, இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நான் செய்த நன்மைகளை, நான் செய்த அற்புதங்களை, நான் செய்த கிரியைகளை, நான் அவர்கள் கொடுத்த ஆசீர்வாதங்களை பற்றி, ரட்சிப்பை பற்றி என் துதியை இவர்கள் சொல்லி வருவார்கள். இதற்கு இணையாக புதிய ஏற்பாட்டில் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை பேதுரு சொல்லுகிறார். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. என்ன புண்ணியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை செஞ்சிருக்கிறாரு, என்ன நன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை செஞ்சிருக்கிறாரு, அவரை துதிக்கத்தக்கதாக நம்மை இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை எடுத்து ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு, இருளிலே, பாவ சேற்றிலே, சாபத்திலே, வியாதியிலே, வறுமையிலே தரித்திரராக இருந்த ஒரு நாட்கள் உண்டு நம்முடைய வாழ்க்கையில. அந்த இடத்திலிருந்து, அந்த உளையான சேற்றிலிருந்து, அந்த இருளிலிருந்து நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். எங்கே கொண்டு வந்திருக்கிறார்? ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு. ஆச்சரியமான ஒளி யாரு? எந்த மனுஷனும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை, புண்ணியங்களை இந்த உலகத்துக்கு அறிவிக்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனமாக நீங்க இருக்கீங்க. ஆமென். ஹல்லேலூயா. வேதத்துல பார்க்கிறோம், லேகியோன் பிசாசு பிடித்த மனுஷன் நிர்வாணமாக தன் சரீரத்தை கற்களால் கீறிக்கொண்டு அவனை எந்த சங்கிலினாலும் கட்ட முடியல. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து கதரேனை ஊருக்கு போகும்போது அவருக்கு முன்பதாக வந்து நிற்கிறான். இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனுக்கு விடுதலை கொடுக்கிறார். அந்த மனுஷன் புத்தி தெளிந்தவனாக, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற்றவனாக, வஸ்திரம் அணிந்தவனாக இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்திருந்தான். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம், ஒரு ரட்சிப்பு இந்த மனிதனுக்கு உண்டானது. இயேசு அந்த ஊருக்குள்ள அந்த ஜனங்க உடலை இவன் கேட்கறான், இயேசு கிறிஸ்துட்ட கேட்கறான், நான் வேணா உன் கூட வந்துட்டுவான்னு கேட்கறான். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உனக்கு செய்ததை இந்த ஊர் ஜனங்கள்கிட்ட போய் சொல்லு நீ. கொஞ்ச நாட்கள் கழித்து இயேசு கிறிஸ்து அதே ஊருக்கு போறாரு. இந்த பிசாசு பிடிச்ச மனுஷன் இயேசு அவனுக்கு விடுதலை கொடுத்தாரே, அந்த விடுதலை பற்றி ஊரெல்லாம் ஊரில் இருக்க எல்லா ஜனத்துக்கும் சுவிசேஷமாக சாட்சியாக அவன் அறிவித்தான். பாருங்க, இயேசு அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாய், அவரை வரவேற்பதற்கு ஆயத்தமாய் இருந்தாங்களாம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நோக்கத்திற்காக கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நீ இன்னைக்கு மீன்களை பிடிச்சிட்டு இருக்க, உன்னை மனுஷர்களை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கத்தக்கதாக பேதுரு முன்னோடியாக எழும்பி நின்று முதல் முறையாக புதிய ஏற்பாட்டு சபையில பிரசங்கம் பண்ணினவன் பேதுரு. அவன் பிரசங்கம் பண்ணி மூவாயிரம் பேரை ரட்சித்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களையும் அவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கை நிலைமை எப்பேற்பட்ட இருளிலே காணப்படலாம், எப்பேற்பட்ட குப்பையிலே காணப்படலாம், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் காணப்படலாம், எப்பேற்பட்ட வியாதியிலே காணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க வியாதியில சுகம் கொடுப்பேன், உங்க கடனை மாற்றுவேன், உங்க வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி, ஆமென், இருளிலே இருக்கிற உங்களை நான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றுவேன். ஆமென், ஹல்லேலூயா. இனி உங்க துக்கங்களை நீங்க சொல்வதுக்கு அல்ல, மாறாக அவர் செய்த அதிசயங்களை நீங்கள் சாட்சியாக துதியாக அறிவிக்கும்படியாக இன்றைக்கு கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆமென். இந்த நாள் உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த நாள் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு. இந்த நாள் உங்களுக்கு சுகம் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு விடுதலை உண்டு. கலங்காதீர்கள். நீங்கள் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவருக்கான சொந்தமான ஜனமாயிருக்கிறீர்கள். அவருடைய துதியை நீங்கள் சொல்வீர்கள், அவருடைய புண்ணியங்களை நிச்சயம் அறிவிப்பீர்கள். அப்படியாய் கர்த்தர் உங்களை மாற்றுவதாக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.